வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ஒரு பக்கம் தேர்தல் நடந்துட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் மிக மிக பரபரப்பான விஷயம், இந்த 1 கோடி வாக்காளர்கள் எப்படி வந்தாங்க திடீர்னு அப்படிங்கிற விஷயம் அப்பப்போ எல்லாரும் பேசிகிட்டு இருந்தாங்க. அதையும் தாண்டி ஒரு 2 நாளைக்கு முன்னாடி போட்ட வீடியோ, அதாவது யூபியில் ஒரு பையன் போய் 6 அமர உட்காந்து ஒரு 8 ஓட்டு பிஜேபிக்கு போட்டு அந்த வீடியோ எடுத்து அவரே வெளியிடுறார். இது எப்பையும் இல்லாத அளவுக்கு கிட்டத்தட்ட 3 லட்சம் புகார்கள் இன்னைக்கு வந்து தேர்தல் ஆணையத்தை பற்றி இன்னைக்கு வந்து வந்திருக்கு. தேர்தல் ஆணைய செயல்பாடுகளை பற்றி உச்சநீதிமன்ற தலைமை நீதியரசர் இதை தலையிட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இப்போ அபிஷேக் சிங்வி எல்லாம் பேச ஆரம்பிக்கும் போது ஒரு விஷயம் புரியுது, இது போகிற பாதை தேர்தல் ஆணையத்துக்கு பெரிய இடி இறக்க போகிறாங்க. ஏற்கனவே எஸ்பிஐ விஷயத்தில் இதே மாதிரி தான் ஒரு பெரிய இடி இறக்கி எஸ்பிஐயை குட்டு வச்சு ஒரு வழி பண்ணாங்க. இப்போ அடுத்து தேர்தல் ஆணையம், தேர்தல் ஆணையத்துக்கு அடிமேல் அடி. ஏற்கனவே இந்த மாதிரி ஓட்டுப்பதிவில் கேரளாவில் ஓட்டு விழுந்தது, அது தெரியாமல் விழுந்துச்சுன்னாங்க. தேர்தல் ஆணையம் எல்லா விஷயத்திலையும் இப்போ நம்ம பேசுகிறோம், யார் தேர்தல் ஆணையம் தேர்தல் இவிஎம் சம்மந்தமாக பேசினா கூட மேலே வந்து நீங்கள் வந்து இவிஎம் வந்து பாதுகாப்பானது அப்படின்னு அவங்கவுங்க நீங்கள் வந்து இவிஎம் பாதுகாப்பானதுன்னு சொல்கிறது அவங்க உரிமை. ஆனால் ஒரு தடவை இல்லை, பல தடவை இந்த மாதிரி பிரச்சனை. நீங்கள் சொல்கிற மாதிரி ஆதார் அட்டை வேணும், ரேஷன் கார்டு வேணும், அது வேணும், இது வேணும், இத்தனை அடையாளங்களை பண்ணும், இப்படி பண்ணும், அப்படி பண்ணும், ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்கிறீங்க. உள்ளே வந்து ஒருத்தர் தேர்தல் சாவடிக்கு உள்ளே போகிறதுக்கே அவருக்கு வந்து என்ன வேணும், அடையாள அட்டை வேணும். இன்னும் குறிப்பாக இது மேற்கு வங்காளத்துலேயோ தமிழ்நாட்டிலேயோ கேரளாலேயோ நடந்திருந்தால் ஐயோ போச்சு, எதிர்கட்சி ஆளும் மாநிலத்தில் பார்த்துங்க சட்டம் ஒழுங்கு சரியில்லை, டபுள் இன்ஜின் சர்க்காரில் சூப்பராக நடக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. இப்போ டபுள் இன்ஜின் சர்க்காரோடைய நிலைமையை பார்த்தா சந்தி சிரிக்குது. வேற என்ன பேசுறது? 16 வயசு பையன் ஒருத்தர் உள்ளே போய் பொறுமையாக வாக்கு செலுத்திட்டு அவரே அனுப்புகிறார். அப்போ எந்த அளவுக்கு தைரியம் இருக்குது? அங்கே இருக்கக்கூடியவர்கள் வந்து ஏன் இதை அலோவ் பண்ணாங்க? அங்கே வந்து சமாஜ்வாதி இருந்திருப்பார், சுயேட்சை இருந்திருப்பார், எவ்வளோ பேர் இருந்திருப்பார். அவங்கள தாண்டி எப்படி இவர் உள்ளே போகிறார்? இப்போ இந்த விஷயத்தை உச்சநீதிமன்றம் எப்படி கையாளும்? ஏன்னா தேர்தல் நடத்தை விதிகள் அமுலில் இருக்கும்போது தேர்தல் ஆணையம் தான் பொறுப்பேற்கணும். இப்போ இதுக்கு ஜவாப் யார் சொல்கிறது? அதான் ஒரு நம்ம ஏற்கனவே சொல்கிற மாதிரி இது வரைக்கும் வரலாறுலேயே இல்லாத அளவுக்கு 3 லட்சம் கம்ப்ளைண்ட் வந்துருச்சு. நம்ம ஏற்கனவே சொன்னோம், நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க, தேர்தல் ஆணையம் இந்த விஷயத்தில் அந்த ஒரு கோடி ஓட்டெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது, மாட்டிக்குவாங்க. ஏன்னா இது வந்து கையெழுத்து போட்டது ஒன்று, அங்கே மேலே ஒன்று போயிட்டுருக்குது, இது எல்லாம் வெளியில் தெரிஞ்சிடும், நிறைய ஆஃபீஸர் இருக்காங்க, இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. லேட்டஸ்ட்டாக என்ன, ஒன்றுக்கு மேலே ஒன்று, நிறைய இடத்துல வந்து கேமராக்கள் செயலிழந்த பொழுது பாராமதி தொகுதி மிக மிக முக்கியமான தொகுதி. இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன சொல்கிறாங்க, பாராமதி தொகுதியில் அஜித் பவார் வாயை அடைக்கணும்னா அவங்க மனைவி ஜெயிக்கணும், சுனிதா பவார். அவங்க மேலே இருக்க கூட்டுறவு சங்க முறைகேடு இப்போ தான் 20,000 கோடியை தள்ளுபடி பண்ணார் ஐயா மோடி அவர்கள். முதல்ல இவர் தான் குற்றச்சாட்டு பண்ணாங்க, இப்போ இவர் தான் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க, அந்த வழக்கு இல்லை.
அப்போ சுனிதா பவார், சுப்ரியா சுலேவை தோக்கடிப்பதற்கு சுனிதா பவாரை வந்து ஜெயிக்க வைக்கிறதுக்கான வேலைகள் நடந்திருக்கு. அங்கே வந்து சிசிடிவி பழுதாகுது. அப்போ என்ன நோக்கம் பாருங்கள், உங்கள் பொண்ணை ஜெயிக்க வைக்கணும்னா நாளைக்கு இந்தியா கூட்டணிக்கு வந்து ஆதரவு கொடுக்கக்கூடாது, வெளியில் வரணும். இப்படி மறைமுக மிரட்டல் விடுக்கிறாங்களா? அஜித் பவாரோட நோக்கம் என்ன? ஒரே நோக்கம்தான், யார் வேணால் ஜெயிக்கிட்டோம், சுப்ரியா சுலே ஜெயிக்கக்கூடாது. ஏன்னா அவங்க தான் சரத்பவாருடைய அடுத்த முகம். பாருங்கள், செல்வாக்கு இல்லைன்னு சொல்கிறதுக்கு ஒரு டீலிங்காக. இன்னொன்று வந்து ஏக்நாத் ஷிண்டே பையன். இப்படி முக்கியமானவர்கள் நிற்கக்கூடிய தொகுதியில் பிரச்சனை வருது. ஏன்னா அந்த ஷிண்டே அவங்க பையன் தொகுதி இன்றைக்கி தான் கல்யாணம், இன்றைக்கி தான் நடக்குது. அதோடைய சிசிடிவி பழுது ஆகும் கொஞ்ச நாளில். இந்த சிசிடிவி கேமராக்கெல்லாம் யார் கண்ட்ரோலில் இருக்குது, யார் இதை ஆப்ரேட் பண்ணுறது, அவருடைய அடையாளம்லாம் இருக்கா, எதனால் பழுதாகுது? ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லை, தமிழ்நாட்டில் கூட பழுதாச்சு. உங்களுக்கு தெரியும், நிறைய விஷயம் நடந்துட்டுருக்கு. நீலகிரியெல்லாம் பழுதாச்சு. மிக மிக முக்கியமாக நம்ம டிஜிட்டல் இந்தியா டிஜிட்டல் இந்தியான்னு சொல்லும்போது ஒரு மாற்று ஏற்பாடு கூட இல்லாமல் தேர்தல் ஆணையம் இப்படி இருக்குமா அப்படிங்கிற பெரிய கேள்வி எழுந்துட்டு இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி சந்தேகம்னு வந்துருச்சுன்னா எல்லாத்தையும் தீர ஆராயணுங்க, அதெல்லாம் மாற்றுக்கிறதே இல்லை. இன்றைக்கி என்ன சுப்ரீம் கோர்ட்டில் என்ன வழக்கு? ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டில் வந்து நீங்கள் வந்து வாக்குப்பதிவு நடத்துறீங்க, உடனே முடிவு அறிவிக்கல, 11 நாள் ஆகுதுன்னு சொல்கிறீங்க. 11 நாளைக்கு அப்புறம் முடிவு அறிவிச்சா 60ங்கிறீங்க, 65ங்கிறீங்க, 70ங்கிறீங்க, மாற்றி மாற்றி சொல்கிறீங்க. திடீர்னு 1 கோடி ஏறி போச்சுங்கிறீங்க. அந்த 1 கோடி ஓட்டு யாருது? அதுவும் குறிப்பாக மகாராஷ்டிராவில் ஏறி போச்சுங்கிறீங்க. நீங்கள் எங்கே தோக்க போகிறீங்களோ அங்கே போய் எப்படி கரெக்டாக ஏறுது? மகாராஷ்டிராவில் ஏறுது, அஸ்ஸாமில் ஏறுது, ஆந்திராவில் ஏறுது. ஆந்திராவில் நீங்கள் 6 சீட்டு தான் நிற்கிறீங்க. அப்போ உங்களுக்கு ஏன் வந்து ஆந்திராவில் வந்து அவ்வளோ முக்கியத்துவம்? ஏன்னா 6 சீட்டுமே அவுட் ஆகக்கூடிய நிலைமையிட்டு இருக்கீங்க. அப்போ எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்த்தா இந்திய வரலாற்றே இல்லாத அளவுக்கு முதல்ல ஒன்று சொல்லி, அப்புறம் ஒன்று சொல்லி, அப்புறம் ஒன்று சொல்லி, கடைசியாக ஒன்று சொல்கிறீங்க. இப்போ உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வந்தது, அதுக்கு இது வரைக்கும் பதில் சொல்ல நீங்கள் டைம் கேட்டிருக்கீங்க. இப்போ 24ஆம் தேதி இந்த வழக்கு வருது. delhi தேர்தலில் நீங்கள் பெரிய அளவுக்கு ஃப்ராடு பண்ண போகிறீங்க அப்படின்னு ஆம் ஆத்மி தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கும்போது delhi யில் பல இடங்களில் பழுதாகலாம் அப்படிங்கிற மாதிரியான தகவல் வரும்போது சாதாரண வாக்காளர் என்ன நினைப்பான்? ஒருத்தர் ஓட்டு போடுறாரு, அந்த ஓட்டு அவங்களுக்கு தான் போட்டீங்கிற அந்த விஷயத்தை அந்த பேடை கூட இன்னும் உங்களால் தர முடியல. இன்னொன்று பேடை எண்ணணும், ஓட்டிங் பேடை எண்ணணுங்கிறதுக்கு நீங்கள் இன்னும் பதில் சொல்லல. தொடர்ந்து எந்த விஷயத்துக்கு நீங்கள் பதில் சொல்லாமல் இருக்கீங்க. இது எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் யோசனை பாருங்கள். இன்றைக்கி என்ன நடந்துட்டு இருக்குது? இன்றைக்கி பிரசாந்த் பூஷன்லேருந்து எல்லாரும் சும்மா கேள்வி கேட்டாங்க. அப்போ வந்து தேர்தல் ஆணையம் சொன்னிச்சு, இல்லை இல்லை அது சரியாக தான் இருக்குன்னு. இப்போ சந்திரசூட் அவர்கள் நேரடியாக தலையிட வேண்டும் அப்படிங்க வச்ச கோரிக்கை எப்படி போகுது? அப்போ அந்த 1 கோடி வாக்காளர்கள் நீங்கள் என்ன முடியாத நிலைமை வரப்போகுது. தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கிறது தான் இந்த இப்போ விட்டா எப்போ அப்படிங்கிற முடிவு எதிர்கட்சிகள் வந்துட்டாங்க. இந்த அளவில் நீங்கள் அந்த அளவுக்குலாம் ஈஸியாக 1 கோடி ஓட்டை எண்ணவே முடியாது. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, 1 கோடி ஓட்டை நீங்கள் வந்து திடீர்னு உள்ளே நுழைக்கிறீங்கன்னா இது வந்து ஜனநாயகத்தில் எந்த கட்சிக்கும் பிரச்சனை தான். அடுத்து காங்கிரஸ் வந்து அவங்களும் இதே பண்ணால் பிஜேபி ஒரே கட்சி தான். அப்புறம் அந்த மாதிரி தானே போயிட்டு இருக்குது. எலெக்ஷன் ஓட்டிங் மிஷினில் அப்படி தானே பண்ணலாங்கிறாங்க. இப்போ என்ன தேர்தல் ஆணையத்துக்கு முன்னால் போன தரவுகள் என்ன? இன்றைக்கி அபிஷேக் சிங்வி தரப்பு என்ன சொல்லுது? முதல்ல தமிழ்நாட்டில் தேர்தல் நடக்கும்போது இத்தனை இடத்துல வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மோசமாச்சு, கேரளாவில் மோசமாச்சு, மேற்கு வங்காளத்தில் மோசமாச்சு. ஒர்க்கான ஒரே ஒரு ஸ்டேட்டை சொல்லுங்கள், இது வந்து ஒழுங்காக ஒர்க்காச்சுப்பா, பிரச்சனையே இல்லாத ஒரு ஸ்டேட் சொல்லுங்கள்.
சந்தோஷ் காலியில் ஆரம்பித்து எல்லா இடத்துலையும் பிரச்சனை. சரி, இந்த ஓட்டிங் மிஷினை பண்ணதுக்கு அப்புறம் ஏதாவது பிரச்சனை இல்லையானா அவங்க நிறைய மின் தடையின் தடையெல்லாம் வந்தது. எல்லாத்த விட என்னென்னா, ஒவ்வொரு தொகுதி வாரியாக நீங்கள் இப்போ வந்து இதை அறிவிக்கலை, எதை எவ்வளோ பர்சன்டேஜ்னு இன்னும் அறிவிக்கலை. 19 65ங்கிறீங்க. அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? இன்னும் குறிப்பாக ஏற்கனவே தேர்தல் ஆணையத்துக்கு உச்சநீதிமன்றம் சொன்ன வார்த்தை அதுதான் இப்போ அபிஷேக் சிங் தரப்பு சொல்லுது. என்ன சொல்லியிருக்காங்க? தேர்தல் ஆணையம் ஏற்கனவே சொல்லிட்டாங்க, ஒரு வேட்பாளர் அப்ஜெக்ட் பண்ணால் இப்போ அந்த ஓட்டிங் பேடில் இருக்கலாம் என்னன்னு சொன்னால் அதை எண்ண வேண்டிய கடமை தேர்தல் ஆணையத்துக்கு இருக்குது. இந்த எல்லாமே அதை அலோவ் பண்ணுன்னு இருக்காங்க. அப்படி எல்லாரும் அப்ஜெக்ட் பண்ணால் என்ன ஆகும்? இப்போ கடைசியாக என்ன சொல்கிறாங்க, அந்த பையன் போய் ஒவ்வொன்று பட்டன் அழுத்தினார்ல, அந்த இடத்துல எத்தனை பேர் நின்னாங்க, அங்கே இருக்கக்கூடிய அகிலேஷ் நின்னாரா, காங்கிரஸ் நினைச்சா, அங்கே இருக்கக்கூடியவர்கள் எப்படி வெளியே அனுப்பப்பட்டாங்க, இல்லை அவங்க இருக்கும்போது இந்த பையன் உள்ளே போனாரா, வீடியோ எடுக்கிற அளவுக்கு செல்ஃபோனை கொண்டு வந்தது யார்? அப்போ காவல்துறை உள்ளே இருக்கவங்க எல்லாரும் சேர்ந்து இதை பண்ணியிருக்காங்க. இது விளையாட்டுத்தனமாக பண்ணி போட்டாங்களா? ஒன்று. இன்னொன்று, அப்படி இருந்தாலும் எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய அந்த முகவரை விலைக்கு வாங்கினாங்களா? இந்த மாதிரி எத்தனை முகவரை விலைக்கு வாங்கினாங்க? இப்படி பல கேள்விகள் இருக்குது. தொடர்ந்து சொல்கிற மாதிரி இன்றைக்கி ஒரு விஷயம்தான், தேர்தல் ஆணையத்தின் மீது பல குற்றச்சாட்டுகள் இருக்கும்போது இன்றைக்கி ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே இப்போ இருக்க தேர்தல் ஆணையர் நிறைய பேர் ரிசைன் பண்ணிடுவாங்க, இல்லை தூக்கிடுவாங்க, அதில் மறுக்கவே முடியாது. இப்போ அவர்களுக்குள் ஒரு பதட்டம் வந்துடுச்சு. ஏற்கனவே சொன்ன மாதிரி அதில் ஒருத்தர் இப்போ நிறைய அதில் கையெழுத்து போட மாட்டாங்கன்னு அது ஒரு பிரச்சனை. அதாவது என்னென்னா, தலைக்கு மேலே வெள்ளம் போயிடுச்சுங்க மாதிரி ஜான் என்ன முளம் என்னங்கிற அளவுக்கு ஆகிட்டு இருக்கு. அதாவது டபுள் இன்ஜின் சர்க்கார் இருக்கக்கூடிய இடங்களில் மட்டும் இது அதிகமாவதற்கான காரணம் என்னங்கிறது அபிஷேக் சிங் கேட்குறாரு. என்ன கேட்குறாரு? தமிழ்நாட்டில் இந்த மாதிரி நடக்கலை. க்ளீனாக அவர் பார்த்தீங்கன்னா க்ளீனாக ஒரு விஷயம் தெரியும். யூபியில் நடக்குது டபுள் இன்ஜின் சர்க்கார், மகாராஷ்டிராவில் நடக்குது டபுள் இன்ஜின் சர்க்கார், அஸ்ஸாமில் நடக்குது டபுள் இன்ஜின் சர்க்கார். நம்ம கேட்குறது என்னன்னா, கேரளாலேயோ தமிழ்நாடுலேயோ ஏன் கர்நாடகாலேயோ வேறங்க மேற்கு வங்காளத்துலேயோ இங்கெல்லாம் ஏன் நடக்கலை? அப்போ கரெக்டாக இவங்க அந்தந்த இடத்துக்கு பொருந்துறதுக்கான காரணம் என்ன? இப்போ லேட்டஸ்டான தகவல் என்ன? ஹரியானாவில் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசு பெரும்பான்மை இழந்துருச்சு. காங்கிரஸ் என்ன நினச்சாங்கன்னா, அந்த அரசு இருக்கட்டும், இப்போதைக்கு நம்ம எதுவும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம். அப்படி டிஸ்டர்ப் பண்ணாலும் ஒன்றும் நடக்காது. ஏன்னா ஆளுநர் ஒப்புதல் தரமாட்டார். ஆளுநர் கூட்டினா தானே பண்ண முடியும். ஆளுநரே கூட்டலைன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஆளுநர் தான் கூட்ட மாட்டார். பிஜேபிக்கு மெஜாரிட்டி போயிடுச்சு. லேட்டஸ்ட்டாக என்ன தகவல்? இந்த விஷயத்தை ஹரியானாவில் 10 சீட்டு உங்களுக்கு வேலைக்கு ஆகாதுன்னு தெரிஞ்சு போச்சு. 10ஐயும் வேறு வேலையில் பண்ணுறதுக்கான வேலைகளை அங்கே ஏற்பாடு தீவிரமாக பண்ணிகிட்டு இருக்குது. தொடர்ந்து எல்லாருக்கும் எழக்கூடிய சந்தேகம் தான், ஒரு ஆள் இதை பண்ண முடியாதுங்க, மோடி எல்லாத்தையும் மாற்ற முடியும். இப்போ சாதாரண மனிதர் கூட தெரியும், இந்த சிப்பை மாற்றுறது எது மாற்றினாலும் சரி, அது மாற்றுறது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத தாண்டி நமக்கு இப்போ தேர்தல் ஆணையத்தில் வந்து அந்த ஓட்டிங் மிஷினில் பண்ணுவாங்கிறது எனக்கு உடன்பாடு இல்லை. அது வந்து அவ்வளோ இது மிஷின் மாற்ற முடியுமான்னு. ஆனால் டெக்னாலஜியை நல்லா அறிஞ்சவங்க சொல்கிறாங்க, இல்லைங்க டெக்னாலஜி நிறைய வந்துருச்சு, A1 தொழில்நுட்பம்லாம் என்னென்னமோ வந்துருச்சு இப்போ. அதனால் இன்றைக்கெல்லாம் மாற்றுறது ரொம்ப ஈஸி, வளர்ந்த நாடுகளில் ஏன் இதை வேணாங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறவங்களும் உண்டு. சந்தேகம்னு வந்துருச்சு. அப்போ இப்போ என்ன எழக்கூடிய மிக முக்கியமான கேள்வி, ஹரியானாவிலையும் உத்தரகாண்ட்லேயும் இதை பெருசாக பண்ண போகிறாங்க. ஏன்னா அங்கெல்லாம் இவங்க வேலைக்கே ஆகாது, ஜார்க்கண்ட்லேயும் இவங்க வேலைக்கு வரமாட்டாங்க, அங்கெல்லாம் பெரும் அளவுக்கு இருக்கக்கூடிய இடத்துல இது பண்ண போகிறாங்க. அங்கே வந்து ஆட்களை தூக்கும் படலம் இப்போவே ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தேர்தல் ஆணையத்துக்கு இந்த அளவுக்கு புகார்கள், அந்த பையன் பண்ண வீடியோலாம் இவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அந்த வீடியோ பண்ணலன்னா எப்படிங்க? இப்போ சாதாரண இதை வந்து தப்புன்னு சொல்லாதவங்க கூட இப்போ என்ன யோசிக்கிறாங்க, என்னங்க வாக்குப்பதிவு உள்ளே போயிட்டு ஒரு பையன் ஓட்டு போடுறான், நீங்கள் என்ன சொல்கிறீங்க யோகி வந்து சூப்பர் புல்டோசர் கவர்மெண்ட்டு அட்டூழியங்களை அடக்குகிறாருன்னீங்க. ஒரு சின்ன பையன் போய் ஓட்டு போடுறான், என்ன யோகி கவர்மெண்ட் பண்ணுறாரு? அங்கே இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரி எந்த லட்சணத்தில் தேர்தல் நடத்துகிறாரு? இதில் வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க, தமிழ்நாடு ஒரு 5 ஸ்டேட், தமிழ்நாடு வேற என்னமோ சொன்னாங்களே, தமிழ்நாடு இல்லை தமிழ்நாடு, கர்நாடகா, தெலுங்கானா, அங்கே இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரிகள் சரியாக செயல்படலையாம். அண்ணாமலை கம்ப்ளைண்ட் வேறு கொடுத்தாருல. ஏன்னா எல்லாம் இவங்களுக்கு அகேன்ஸ்டான மாநிலம், அங்கே இருக்கக்கூடிய இவங்க முதலமைச்சர் இல்லை. தொடர்ந்து தேர்தல் ஆணையம் இந்த விஷயத்தில் மாட்டிக்கொண்டு விட்டது. ஏதோ நீங்கள் வந்து இல்லவே இல்லை, என் மேலே தப்பே இல்லாட்டினாலும் எல்லா கேள்விகளும் உங்கள் மேலே திரும்பும். எப்படி அந்த பையன் போய் போட்டார், எப்போ இங்கே கேரளாவில் எப்படி மாறிச்சு, எப்படி வாக்குப்பதிவு முன்னுக்கு பின் முரணாச்சு, கையெழுத்து ஒருத்தர் போடுறாரு, அந்த கையெழுத்தை மீறி நீங்கள் அதிக ஓட்டுங்கிறீங்களே, எப்படி நடந்தது, இந்தந்த மாநிலங்களில் மட்டும் எப்படி வந்து கேமரா செயலிழந்தது, இந்தந்த மாநிலங்களில் மட்டும் எப்படி அதிகமாச்சு. நீங்கள் டெக்னிக்கல் மிஸ்டேக் அப்படின்னா தமிழ்நாடு எல்லா ஸ்டேட்லேயும் ஆயிருக்கணும், அது எப்படி உங்கள் 4 மாநிலத்தில் மட்டும் ஏறுது? அதுவும் 6% வாக்குகள், 1 கோடி வாக்குகள் அப்படின்னா அது தேர்தலை ஓரளவுக்கு நிர்ணயிக்கக்கூடிய வாக்குகள், அது எப்படி டக்குன்னு ஏறுது? இன்னும் குறிப்பாக சொன்னால் போன தடவை நினைக்கிறேன், போன தடவையே பதிவான வாக்குகள் 1 லட்சம் கொடுத்தன வாக்குகள், ஆனால் மிஷினில் காட்டுறது 1.10. இது அப்போவே ஒரு சர்ச்சையாச்சா இல்லையா? அதை என்னொன்று இது என்னொன்று அது இது எண்றதுக்குள்ளே தேர்தல் முடிஞ்சிடும். பிஜேபி என்ன நினைக்கிறாங்க, எப்படி இந்த விஷயத்தை பண்ணி அது எலெக்ஷன் முடிஞ்சிடணும், எலெக்ஷனுக்கு அப்புறம் தேர்தலில் வந்து நம்ம கேஸ் நடத்திட்டு போயிடுவோங்கிறாங்க. ஆனால் இந்த தடவை அப்படி நடக்காத பொழுதுன்னா எல்லாரும் வெகுண்டு எழுதுறாங்க. உச்சநீதிமன்றத்துக்கும் தெரியும் இல்லைங்க, இவங்க ரொம்ப அக்ரூவம் பண்ணுறாங்க, தெரியாமல் இருக்குது. இவங்களுக்கு ஒரு பெரிய குட்டு வைக்கணுங்கிறதுனால தான் எஸ்பிஐயில் ஒரு பெரிய குட்டு வச்சாங்க. இப்போவும் தேர்தல் ஆணையர்களுக்கு நல்லா தெரியும், ஏதோ ஒரு பிரச்சனை ஆகிட்டு இருக்குதுன்னு அவங்களுக்கு புரியுது, கையை மீறி போயிடுச்சு, ஒன்றும் பண்ண முடியல. இப்போ கூட என்ன சொல்கிறாங்க, அந்த ஏரியாவில் பெரிய வலிமையாக இருக்கக்கூடிய பிஜேபி பிரமுகருடைய பையன் அவன், அந்த பிஜேபி பிரமுகரை கூட உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல, அப்படி இருக்குது கட்சி. ஏன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி யோகிக்கும் அங்கே இருக்கிற சண்டை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உமா பாரதி இந்த மாதிரி வந்து தீவிர இந்துத்துவ எல்லாம் பிஜேபியை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அவன் எல்லாம் அமைதியாயிட்டாங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தல் ஆணையம் பெரிய ஒரு அட்டாக்கை சந்திக்க ரெடி ஆகிடுச்சு. உச்சநீதிமன்றம் தலையிட போது நம்ம தொடர்ந்து சொல்லி உச்சநீதிமன்றமே தலையிட்டா கூட இவங்க தோப்பாங்க, நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இவங்க ஏதோ நினச்சிட்டு இருக்காங்க, முதல்ல என்ன முடியாது ஒன்று, இன்னொன்று முதல்ல மாதிரிலாம் அவங்க மாற்ற முடியாது. அதில் நம்ம ரொம்ப தீவிரமாக இருக்கும். முதல்ல மாதிரி இவங்க முதல்ல ஒரு வேளை போன எலெக்ஷன்லாம் மாற்றிருந்தாங்கன்னா இந்த எலெக்ஷனில் மாற்ற முடியாது. ஆனால் போன எலெக்ஷனில் மாற்ற மாதிரி நான் நினைக்கல.
ஏன்னா இன்றைக்கி அப்படிலாம் ஒன்றும் எல்லா மோஷன்லையும் மாற்றிலாம் ஜெயிக்கிறதுங்கிறது நடைமுறை சாத்தியம் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். அது இந்த தடவை ரொம்ப பார்க்குறாங்க. நீங்கள் போன தடவையாக கூட பண்ணிக்கலாம், இந்த தடவைலாம் ஒன்றும் பண்ணி, ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்குறாங்க. யார் அந்த டைரக்டரு, அவருடைய பின்புலம் என்ன, எப்படி வைக்கிறாங்க, எல்லாம் இன்றைக்கி வந்துருச்சு. ஏன்னா போன தடவை வந்து காங்கிரஸ் மட்டும் இருந்தது, இன்றைக்கி அப்படி இல்லை. ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் இந்த தமிழ்நாடுனா திமுக பார்க்குது, அங்கே சமாஜ்வாதி கட்சி பார்க்குது, சரத்பவார் பார்க்குறாரு, உத்தவ் தாக்கரே பார்க்குறாரு, தேஜஸ்வி யாதவ் பார்க்குறாரு, ஹேமந்த் சோரனுடைய ஆளுங்க பார்க்குறாங்க, ஃபருகுத்துல்லா ஆளுங்க பார்க்குறாங்க. எல்லா மாநிலத்திலும் அலர்ட்டாக இருக்காங்க. ரேவந்த் ரெட்டி ஆட்சியை பிடிச்சிட்டாரு, டிகே சிவகுமார் இருக்கார். கேரளா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. இன்றைக்கி அவங்க 3-4 ஸ்டேட்டில் பண்ணுறாங்க இந்த வேலையெல்லாம். ஆனால் எடுபடாது, எழுதி வச்சுக்கோங்க. பெரிய ஒரு அட்டாக்கு தயாரடிச்சு அபிஷேக் சிங்வி பேசுகிறதெல்லாம் பார்க்கும்போது அடுத்து உச்சநீதிமன்றம் ஹியரிங் வரும் பொழுது பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.